சரி, ஜெபம்.
I am ready.
அன்புள்ள பிதாவே, இந்த அருமையான நல்ல நேரத்திற்காக வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. உம்மை துதிக்கிறோப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. கர்த்தாவே, இந்த ஏழாம் நாள் தலைப்புக்காக இந்த விபிஎஸ் கூடி வந்திருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் தேவனே நீர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறார் ராஜா. ஆண்டவரே, கற்றுக்கொள்ள இருக்கிற பாடங்கள் அனைத்தும் மனதிலே பதிய தேவனே கிருபை கொடுக்கும்படியே ஜெபிக்கிறோம். இந்த பாடல்கள் வசனங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எதிர்கால வாழ்க்கையில் மிகுந்த பிரயோஜனத்தை கொண்டு வரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த பிள்ளைகளை நீர் வாழ்ந்த காலத்தில் அணைத்து கொண்டீரப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பெற்றோரை ஆசீர்வதிங்க. இதற்கென்று கொடுத்த கரங்களை நீர் அதிகமாய் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, பரிசுத்த பிரசன்னம் இந்த கூடுகை முழுவதும் எப்போதும் எங்களோடு தங்கி தாபரிக்கப்படும் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. இப்போ பாட்டு பார்க்கலாமா? உட்காந்துக்க.
Boost சாப்பிட்டு
வா, பாடல் பார்ப்போமா?
பூஸ்ட்
இரு, பார்ப்போம். ஒண்ணு வேணா இப்போ பார்க்க போறோம், சரியா?
எங்க பூஸ்ட் சாப்பிட்டு கிரிக்கெட் டீம்ல கேப்டனா
நாலு நாலாம் பாட்டு எடுத்துக்கிறியாப்பா? நாலாவது பாடல் எடுத்துக்கோ. இது வரைக்கும் நம்ம சொல்லி தந்தோமா?
ஆஹா.
ஆ சரி, ஆ நாலு சொல்லி தந்தனா?
ஆ.
ஆ சரி, இப்போ பாடுறோம், கவனி. ரைட், சரி. வலிமை
இயேசுவின் சிலுவையே வலிமை, சிலுவையே வலிமை, இயேசுவின் சிலுவையே வலிமை. அதை இயேசு சுமந்தார், தன் தோளில் சுமந்தார், என்னை மீட்டு ரட்சிக்க என் பாவம் சுமந்தார். கெட்டு போறவனுக்கு அது பைத்தியமாகும், ஆனால் ரட்சிக்கப்படும் எனக்கோ பலனாகும். அந்த சிலுவையே என் வலிமை, அந்த சிலுவையே என் வலிமை. ஆகா ஓஹோ பாக்கியமே, ஆகா ஓஹோ பாக்கியமே.
பாட்டுல இருக்கா? பாடல் நல்லா இருக்கா? சரியா? ஆ ஒருக்கா கூட பாடிடலாமா? ஆ
சிலுவையே வலிமை, இயேசுவின் சிலுவையே வலிமை. அதை இயேசு சுமந்தார், தன் தோளில் சுமந்தார், என்னை மீட்டு ரட்சிக்க என் பாவம் சுமந்தார். அது பைத்தியமாகும், ஆனால் ரட்சிக்கப்படும் எனக்கோ பலனாகும். அந்த சிலுவையே என் வலிமை, அந்த சிலுவையே என் வலிமை. ஆகா ஓஹோ பாக்கியமே, ஆகா ஓஹோ பாக்கியமே.
சரி, இப்போ வந்து ஆக்ஷன் போட போறாங்க அக்கா, சரியா? நாங்க பாட்டு போடுவோம். ஆக்ஷன் ஆக்ஷன் போடுவாங்க. ஆமாப்பா, சொல்லட்டும் ஆக்ஷன். ஆ ஆ, வாசிங்க. ரெடியா? ரைட். ஆ, ரெடியா? ஓ எஸ். ம். சிலுவையே வலிமை.
வலிமை, இயேசுவின் சிலுவையே வலிமை, சிலுவையே வலிமை, இயேசுவின் சிலுவையே வலிமை.
ஆ,
அதை இயேசு சுமந்தார், தன் தோளில் சுமந்தார், என்னை மீட்டு ரட்சிக்க என் பாவம் சுமந்தார். கெட்டு போறவனுக்கு அது பைத்தியமாகும், ஆனால் ரட்சிக்கப்படும் எனக்கோ பலனாகும். அந்த சிலுவையே என் வலிமை, அந்த சிலுவையே என் வலிமை. ஆகா ஓஹோ பாக்கியமே, ஆகா ஓஹோ பாக்கியமே.
சரி, நீங்க எழும்பு நில்லு செய்ய போறீங்க. எழும்பு பார்க்கலாம். எழும்பு செய்யலாமா? ரைட். இப்போ அக்கா செய்ய போறா, இங்க செய்ய போறீங்க. ஆ, right. One two three four. சிலுவையே வலிமை, இயேசுவின் சிலுவையே வலிமை, சிலுவையே வலிமை, இயேசுவின் சிலுவையே வலிமை. அதை இயேசு சுமந்தார், தன் தோளில் சுமந்தார், மீட்டு ரட்சிக்க பாவம் சுமந்தார். போறவனுக்கு அது பைத்தியமாகும், ரட்சிக்கப்படும் எனக்கோ பலனாகும். அந்த சிலுவையே என் வலிமை, அந்த சிலுவையே என் வலிமை. ஆகா ஓஹோ பாக்கியமே, ஆகா ஓஹோ பாக்கியமே. Very good. அடுத்த பாட்டு பாடலாமா? ஆ, பாரு. அது மூணு பேர் வந்து நில்லு. மூணு தெரிஞ்ச நல்ல ஆக்ஷன் போடுறவங்க முன்னால் வந்து நில்லு. வா, வரியா? வரியா? சரி போ. அடுத்தது, அடுத்த பாட்டு என்ன பாட்டு? ஆ, வாசிப்பேன், வாசி வாசிப்பேன், வாசிப்பேன் நேசிப்பேன். ஆ சரி, வாசிப்பேன் நேசிப்பேன் பாடுங்க. ஆ, என் பாடல் வந்து ஆறு, பாடல் ஆறு. ஆ ஆ ரெடியா? Ready, start. ஆ, வாசிப்பேன் நேசிப்பேன் தியானிப்பேன்.
கர்த்தரின் வேதம்,
வேதம் என் மன மகிழ்ச்சி, கர்த்தரின் வேதம் என் மன மகிழ்ச்சி. என் இதயத்தின் துக்கங்கள் தூரமா போச்சு, என் இதயத்தின் துக்கங்கள் தூரமா போச்சு. கர்த்தரின் வேதம் ஆவியின் பட்டயம், கர்த்தரின் வேதம் ஆவியின் பட்டயம். சாத்தானை ஓட ஓட துரத்தும் பட்டயம், அது சாத்தானை ஓட ஓட துரத்தும் பட்டயம். தினமும் திருமறை வாசிப்பே, அதனை என்றும் நேசிப்பேன், நாளும் நாளும் தியானிப்பேன், பவர்ஃபுல்லாக மாறிடுவேன். தினமும் திருமறை வாசிப்பேன், அதனை என்றும் நேசிப்பேன், நாளும் நாளும் தியானிப்பேன், பவர்ஃபுல்லாக மாறிடுவேன், மாறிடுவேன், மாறிடுவேன். நல்லா இருக்குதா? ஓகே, எலும்பு நின்று செய்யலாம் பார்க்கலாம். எலும்பு, ஆ சரி, எலும்பு ரைட். அக்கா செய்வாங்க, அதை பார்த்து அழகா செய்ய போறீங்க. ஓகேவா? ஆ சரி, ஓகே. ஆ ஒன் டூ த்ரீ ஃபோர். வாசிப்பேன், நேசிப்பேன், தியானிப்பேன். கர்த்தரின் வேதம் என் மன மகிழ்ச்சி, கர்த்தரின் வேதம் என் மன மகிழ்ச்சி. இதயத்தின் துக்கங்கள் தூரமா போச்சு, என் இதயத்தின் துக்கங்கள் தூரமா போச்சு. கர்த்தரின் வேதம் ஆவியின் பட்டயம், கர்த்தரின் வேதம் ஆவியின் பட்டயம். அது சாத்தானை ஓட ஓட துரத்தும் பட்டயம், அது சாத்தானை ஓட ஓட துரத்தும் பட்டயம். தினமும் திருமறை வாசிப்பேன், அதனை என்றும் நேசிப்பேன், நாளும் நானும் தியானிப்பேன், பவர்ஃபுல்லாக மாறிடுவேன். தினமும் திருமறை வாசிப்பேன், அதனை என்றும் நேசிப்பேன், நாளும் நாளும் தியானிப்பேன், பவர்ஃபுல்லாக மாறிடுவேன், மாறிடுவேன், மாறிடுவேன். வெரி குட், நல்லா செஞ்சீங்க. உட்காருறீங்களா? சரி,
ஏழாவது பாடல்.
ரெண்டு மூணு. சரி, பா பாடல் பதிமூணு. பாடல் பதிமூணு எடுத்துக்க பார்க்கலாமா? இந்த பாட்டு ரொம்ப பிடிக்குமா? டுன் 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 டுனாமிஸ், டுன் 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 டுனாமி. சரி, ரெடியா? ரைட். ஆ ம் ஆ வெரி குட். பாடலாமா? ஆ நீங்கள் இப்போ செய்கிறீங்க ஆக்ஷன். ஆ ஏற்கனவே ஆக்ஷன் செய்றீங்களா? இல்லை, இப்போ தான் செய்ய போகிறீங்க, இப்போ தான் செய்ய போகிறீங்க. சரி, ஆக்ஷன் அக்கா போடுவாங்க, இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரியா? ஆ த்ரீ ஃபோர். டுன் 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 டுனாமிஸ், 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 டுன் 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 டுனாமிஸ். தூயாவி உங்களிடம் வரும்போது பலனடைந்து வாழ்வின் இறுதி வரை வலிமை என்றும் உனக்கு உண்டு, வலிமை என்றும் உனக்கு உண்டு. இறுதி வரை உறுதியாக இயேசுவுக்கு சாட்சியாக நீ இருப்பாய். இறுதி வரை உறுதியாக இயேசுவுக்கு சாட்சியாக நீ இருப்பாய். டுன் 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 டுனாமி டுன் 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 டுனாமி டுன் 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 டுனாமிஸ் டுனாமி டுன் டுனாமிஸ் டுன் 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 டுனாமிஸ் டுன் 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 டுனாமிஸ் டுனாமிஸ். சரி, இப்போ நீங்க செய்ய போறீங்க. பாய்ஸ் ஏழு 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 எல்லாரும் தான். சரி, ரெடியா? அக்கா செய்கிறத பார்த்து இந்த நடு வரிசை கொஞ்சம் அமைதியாகவே இருக்கீங்க. எல்கேஜி யூகேஜி கொஞ்சம் செய்யுங்க. என்னம்மா எல்கேஜி யூகேஜி அக்கா பார்த்து செய்யணும், சரியா? அக்கா என்ன செய்கிறாங்களோ அதை பார்த்து என்ன செய்யணும்? செய்யணும். என்ன வெரி குட். ஆ ரெடி, ஓகே ஆரம்பிங்க. ம் டொன் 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 டுனாமிஸ் டொன் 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 டுனாமிஸ் டொன் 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 டுனாமிஸ் டொன் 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 டுனாமிஸ் டொன் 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 டுனாமிஸ் டொன் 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 டுனாமிஸ். தூயாவே உங்களிடம் வரும்போது பலனடைந்து வாழ்வின் இறுதி வரை வலிமை என்றும் உனக்கு உண்டு, வலிமை என்றும் உனக்கு உண்டு. இறுதி வரை உறுதியாக இயேசுவுக்கு சாட்சியாக நீ இருப்பாய். இறுதி வரை உறுதியாக இயேசுவுக்கு சாட்சியாக நீ இருப்பாய். டன் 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 டன். போடே போடே. டன் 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 டன். Dunamis. Very good. Thank you. Sit down. Sit down. Very good. அடுத்து என்ன பாரு? அடுத்து இது பூஸ்ட் போதுமா?
பூஸ்ட் சாப்பிட்டு.